Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 19/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின் வின் கம்யூனிட்டராக இருக்குது. இந்த வின் வின் கம்யூனிட்டரால் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோமே, அந்த நம்பர் எந்த இடத்துல வந்து மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நேற்று வந்து நம்ம பி போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி சி போர்டு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருந்தோம். அதுதான் வின்னிங் நம்பரை வந்துச்சு, வேறு எதுவும் வரல. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். யாராவது வீடியோ பார்க்காதவங்க பயம் அப்படி நம்ம மாஸ்டருக்கு வீடியோ என்ன கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். பக்காவாக கொடுத்துருக்கோம். ஏ போர்டு 8ஆம் நம்பரும் அதே மாதிரி சி போர்டு 2ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்கு. வேறு எதுவும் கொடுக்கல. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தேன். 8ஆம் நம்பர் ஆல் போர்டில் மார்க் பண்ணியே தான் கொடுத்தேன். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மார்க் பண்ணி வரும், மார்க் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 82 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு மார்க் பண்ணியே கொடுத்தா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இப்போ எடுத்திருந்தீங்கன்னா பக்காவான வின்னிங். நம்ம போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் இஷ்டத்துக்கு விளையாட்டுருந்தீங்கன்னா எத்தனை எத்தனை ட்ரா எத்தனை செட்டுனாலும் வச்சுருந்துருக்கலாம். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தேன். 8ஆம் நம்பர் மட்டும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு கொடுத்தோம். போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்க தக்கையாக தட்டியிருக்கலாமா? ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகாமல் போகாது. அதுவும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பேன். அப்படி வரப்போ நீங்கள் எடுத்துங்க. எல்லா ட்ராவிலையும் நம்ம கொடுப்போம்னா பார்த்தா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பேன். அந்த மாதிரி கொடுக்குறப்ப எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வின்னிங் எடுக்கிறதுக்கு. வச்சு இறுக்கி விட்ருங்க, அதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கு தெளிவாக சொல்லுவேன், இந்த அன்னைக்கு இதுதான் வரப்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லுவேன், அமுத்தி சொல்லுவேன். அந்த அன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 871. சரிங்களா? அதே மாதிரி 782, 783, 773. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி வந்திருக்க நமக்கு draw number, trial number, old receipt இது எல்லாம் மேட்ச் பண்ணி தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. என்னங்க பார்க்கும்போது எல்லாம் 7ஆம் நம்பராக பேஸாகவே இருக்கே அப்படின்னு பார்த்தா எனக்கு 7ஆம் நம்பர் வந்து ஒரே ஒரு போர்டில் தான் பெண்டிங்காக இருக்குது. 24 நாளாக சி போர்டில் மட்டும்தான் பெண்டிங்காக இருக்குது. அது வேணால் வச்சா கொடுத்துக்குங்க, எடுத்தால் இருந்தால் எடுத்துக்கோங்க. மற்றபடி எனக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எங்கேயுமே கணக்கு வரல. இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? 7ஆம் நம்பர் எல்லாம் வருதுங்கிறக்கா 7ஆம் நம்பர் வைப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. கணக்கு வந்தால் தான் நான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டேன். சரிங்களா? கணக்கு வந்தால் நான் ஓப்பனாக சொல்லுவேன், எல்லாத்துலேயும் 7ஆம் நம்பர் வருது, அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. எனக்கு கணக்கே வரல. 2ஆம் நம்பரே கணக்கு வரல, அப்புறம் எங்கே உங்களுக்கு 7ஆம் நம்பர் வரக்கு? 2ஆம் நம்பரே கணக்கு வரல. நேற்று கொடுத்து மாற்றி கொடுத்துருக்கானா, நேற்று கொடுத்து 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கானா? இல்லை. அதுவும் கவனமாக பார்த்தீங்கன்னா இல்லை. சரிங்களா? என்னோடய கணக்கில் வரலங்கிறதான் உண்மையான விஷயம். வரலங்கிறக்கா அது வராது அப்படிங்கலாம் சொல்ல முடியாது. வந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். சரியா? உங்களுக்கு வந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? இப்போ எனக்கு வரலங்கிறக்கா அது வராது அப்படின்னு நான் முடிவு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கணக்கில் காமிக்கலங்கிறதா உண்மையான விஷயம். அது வராது அப்படின்னு நாம் டிக்ளேர் பண்ண முடியாது. ஏன்னா இது இந்த இதை பொறுத்த வரைக்கும் இது வரும் வராதுன்னு நம்ம டிக்ளேரே பண்ண முடியாது. ஓரளவுக்கு யூகிச்சு இது கன்ஃபார்மாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குதுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்கு நம்ம இதுதான் வரப்போகுது அதுதான் வரப்போகுது நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கண்டிப்பாக கொடுப்பேன். வின்னிங் வராமல் போகாது, கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா நேற்று கொடுத்தது நம்ம தான் பி போர்டை கரெக்டாக வந்து சக்கையாக வந்து விழுகும், நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துச்சு. சி போர்டு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது விழுகுன்னு சொன்னால் அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓல்டு ரிசல்ட்டில் 506 773 எல்லா நம்பரும் போட்டு உங்களை கசகசன்னு போட்டு குழப்ப விரும்பலை. இந்த மாதத்தில் உள்ளதை மட்டும் எடுத்துருந்துருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் மோஸ்ட் உங்களுக்கு எதாவது பவர்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி எதாவது எடுக்க முடிஞ்சால் எடுத்துங்க. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர்லேருந்து 10ஆம் நம்பர் 0 வரைக்கும் என்னென்ன நம்பர் எங்கெங்கே பெண்டிங்கில் இருக்குது, அதுலேருந்து இன்றைக்கி என்ன மாதிரி number most of the time வந்து உங்களுக்கு வின் கம்பெனி பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம் தான். பட் எப்பயாச்சும் ஆடுவாங்க, அது என்ன எப்போயுமே ஆடுவாங்களான்னு ஆட மாட்டாங்க. சரிங்களா? அவங்களுக்கு மெயினாக என்ன draw number, trial number, old result அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அது போக இன்றைக்கி கொஞ்சம் கணக்கு வேறு மாதிரி காமிக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? ஏன்னா எனக்கு டோட்டலாகவே வேறு மாதிரி காமிக்குது, அதனால தான் கொஞ்சம் பிடிப்படாமல் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. இல்லைன்னா ஓரளவுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருவேன். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 26 நாளாக இருக்குது, பி போர்டில் 15 நாளாக இருக்குது, சி போர்டில் 5. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8 3, பி போர்டில் 8, சி போர்டில் 0. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 16, மூணாம் நம்பருக்கான சான்ஸ் வேணால் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து மூணாம் நம்பரு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டில் வர வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது. நீங்கள் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், நான் 8 3 2 நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த அந்த நேற்று தான் சொன்னோம், நேற்று வந்து 8 3 2 நம்பருமே சான்ஸ் இருக்குதுன்னு சொன்னோம். பட் வரல, அதுக்கு பதிலாக நம்ம வேறு நம்பர் கொடுத்து அது வந்துருந்துச்சு. அதாவது 8ஆம் நம்பர் வந்து நம்ம 8 3 2 நம்பர் கொடுத்தோம். இந்த 8ஆம் நம்பர் சி போர்ட்லையும் பி போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துச்சு. பட் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா 3 8 2ன்னு எதிர்பார்த்தேன். அடித்த நம்பரு 7 8 2ன்னு எதிர்ச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. ஏழாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் வந்து நம்ம நேற்று ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், வரல. ஆனால் இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? என்ன சொல்கிறேன்னா நேற்று வரல அப்படின்னா இன்றைக்கி வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க? 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க. நம்ம என்ன கொடுத்தோம் நேற்று? 382. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நேற்று போட்ட வீடியோ போய் பாருங்கள், 382 தான் கொடுத்துருப்பேன், வேறு எங்கேயும் கொடுத்துருக்க மாட்டேன். போய் பாருங்கள், 382 தான் கொடுத்தேன். ஆனால் அடித்த நம்பர் 782. அப்போ மூணாம் நம்பருக்கு நமக்கு 7 நம்பர் மிஸ் ஆகி வந்துருச்சு. அப்போது மறுபடியும் மூணாம் நம்பரை நம்ம கண்டினியூ பண்ணலாம். நாம என்ன சொல்கிறோன்னா இப்போ வந்து அன்சோல்டு நம்பரில் 9ஆம் நம்பர் வந்து மிஸ் ஆகி போச்சு. நம்ம என்ன சொன்னோம்? கண்டிப்பாக 9ஆம் நம்பர் திரும்ப ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னோம். ஆடினாங்களா இல்லையா? 9ஆம் நம்பர் அன்சோல்டில் ஆடினாங்களா இல்லையா? சரியா? அது மாதிரி ஒரு நம்பர் நம்ம கொண்டு வர ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா அந்த நம்பர் வரல அப்படின்னா அடுத்த டைம் நமக்கு அது வரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அதுதான் நான் எப்பயுமே எதிர்பார்ப்பேன், அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்ப்பேன். அதுதான் நடந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் பொறுத்த வரைக்கும் வந்து பி போர்டு 2 நாளாக இருக்குது, பி போர்டில் சி போர்டில் 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் 3, சி போர்டில் 1.
அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 11, பி போர்டில் 5, சி போர்டில் 2. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் 19, சி போர்டில் 3. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் 24. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 21, சி போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 நாளாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எட்டாம் நம்பர் தான் ஆடினாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 10, சி போர்டில் 13. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் 11, சி போர்டில் 0. இதுதான் பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம தெளிவாக பார்த்தாலாம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏன் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகும், எந்த அளவுக்கு சூட்டபிள் ஆகும் எனக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து மேட்ச் ஆகாமல் போகவே போகாது. நம்ம எப்படி போட்டாலும் நம்ம அழகாக ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் தட்டி தூக்கி விட்டுருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதிலே ஊறி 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 நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா டெய்லி வீடியோ தொடர்ந்து ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் வீடியோ போட்டே இருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? எதனால் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாள் விட்டு போனால் கூட அந்த கரண்ட்டில் இல்லாமல் போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தினால தான் நம்ம எங்கேயுமே போகாமல் வீடியோ போட்டுகிட்டே இருக்க காரணம் என்னென்னா, இப்போ நமக்கு அந்த கரண்ட்டில் இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வின்னிங் எடுக்கிறது ரொம்ப சிரமம், ரொம்ப ரொம்ப சிரமம், சரிங்களா? நேற்று என்ன நம்பர் வந்துச்சு, முந்தா நாள் என்ன நம்பர் வந்துச்சு, அதுக்கு முதல் நாள் என்ன நம்பர் வந்துச்சு, அன்சோல்டு நம்பர் என்ன வந்துச்சு, எல்லாமே நம்ம அப்டேட்டில் வச்சுக்கிறோம். ஒரு விஷயம் கூட நம்ம மிஸ் ஆகி போகாத அளவுக்கு வச்சுருக்கிறோம். எப்பயாச்சும் எகென்ஸ்ட்டாக ஏதாவது ட்ரா நம்பர் இருக்கும் மாதிரி மாற்றி ஈற்றி போடுவோமே தவிர மற்றபடி. ஆனால் இன்றைக்கி என்ன நம்பர் அடிக்கிறாங்க, நான் நேற்று என்ன நம்பர் அடித்தாங்க, முந்தா நாள் என்ன நம்பர் அடித்தாங்கிறத எல்லாமே அப் டு டேட் கரண்ட்டில் வச்சுருப்பேன். என்ன காரணம் அப்படின்னா என்னால் உங்களுக்கு வின்னிங் மிஸ் ஆகக்கூடாது. அந்த எனக்கு முடிஞ்சால் எடுத்து கொடுப்பேன், இல்லைன்னா விட்டுருவேன். அதுதான் என்னுடைய ஆசை. அதுக்காக தான் இவ்வளோ பாடுபடுறோம், சரிங்களா? இந்த பெருமைக்கு பேசுகிறேங்கிற நினைக்காதீங்க, உண்மையான ரீசன் அதுதான், சரிங்க? ஏன்னா நான் ப்ளே பண்ண காலத்துலேயும் நான் தான் யோசிப்பேன். நம்மளால் முடிஞ்ச ரெண்டு பேர்த்துக்கு வின்னிங் எடுத்து கொடுப்போம். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போயிடுவோம். போய் இப்போ அதிக பிரச்சனை தராமல் பேசுகிற வேலையெல்லாம் நம்ம வச்சுக்கிறது இல்லை. வாலண்டியராக போய் மூக்க நுழைச்சி இது வரும் அது வரும்னு சொல்லவே மாட்டோம். கணக்கு வந்தால் மட்டும்தான் சொல்லுவோம், இல்லைன்னா சொல்லவே மாட்டோம், சரிங்களா? பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான இப்போ ஏன் எட்டாம் நம்பர் வருது, இதுக்கான ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 21 நாளாக சி போர்டில் ஏ போர்டில் நிற்கிது, சரிங்களா? அதற்கான வாய்ப்பு. அதே மாதிரி மூணாம் நம்பர் என்ன ரீசன் கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 16 நாளாக இருக்குது. 7க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுமா, 7க்கு 8ங்கிற நம்பர் மேட்ச் ஆகுமா? 7க்கு 3 தான் ரொம்ப மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ அதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடாங்க. நீங்கள் ஏழாம் நம்பருக்கு தான் அதிகமாக எட்டாம் நம்பர் வைப்பாங்க. பட் இருந்தாலும் அதை நெத்தி அடி அடிக்க மாட்டாங்க. அதெல்லாம் நெத்தி அடி அடிக்கிற மாதிரி தான். இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறது, திரும்பணும்னு மூஞ்சில் பல்லாருன்னு அடிக்கிறாங்களா அந்த மாதிரி அடிப்பாங்க. அப்படி அடிக்க மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? 7க்கு 8 வச்சாலும் இது நெத்தியில் அடித்த மாதிரி ஆயிடுச்சு, அப்படி அடிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அப்படியே மறைமுகமாக எட்டாம் நம்பருக்கு அடிக்கலாம். எட்டாம் நம்பர் அடிக்கலை அப்படின்னா உங்களை எப்படி அடிப்பாங்க, எட்டாம் நம்பர் அடிப்பாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அது அவ்வளோ ரேராக அடிக்குவாங்க. அதுக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஈஸியாக அடிச்சு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதனால தான் எப்பயுமே ஆல்டர்னேட் நம்பர் ஆல்டர்னேட் நம்பர்னு எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இதுக்கான ஆல்டர்னேட் நம்பர் இதுதான், சரிங்களா? அப்படி தான் ஆடுவாங்க. அதை தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டு ஏ போர்டில் ஆறாம் நம்பர் இருக்குது. பி போர்டில் வந்து உங்களுக்கு சாரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னோட கணக்கில் இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. 5ஆம் நம்பர் எங்கே கொடுக்குறோம் அப்படின்னா சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் பெண்டிங் நம்பர் பெண்டிங் சார்ட்டை பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டில் வந்து சி போர்டில் வந்து பெண்டிங் சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் வந்து ஏற்கனவே வந்துருச்சு அப்படின்னு தான் காட்டும். ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா, இந்த மாதம் பூரா 5ஆம் நம்பர் சி போர்டில் வரவே கிடையாது. கிட்டத்தட்ட 19 ரூபா ஆயிடுச்சு. 19 ரூபாவில் நமக்கு 5ஆம் நம்பர் கிடைக்கவே இல்லை. ஆனால் இதில் வந்து என்ன கணக்குன்னு வச்சுருக்காங்கன்னா, இந்த நம்ம அன்சோல்டு கொண்டு போனாங்க இல்லையா, அன்சோல்டுக்கு ஒரு நம்பர் கொண்டு போனாங்க. என்ன கொண்டு போனாங்கன்னா 935ன்னு ஒரு நம்பர் கொண்டு வந்தாங்க. இப்போ என்னென்னா அன்சோல்டு ஆன நம்பரை இவங்க என்ன கணக்கில் எடுத்துக்கிறாங்கன்னா வின்னிங் நம்பர்னு கணக்கில் எடுத்து இங்கே வந்து நமக்கு அந்த 5ஆம் நம்பரை லெஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இது ரெண்டு கணக்கு வச்சாலும் நமக்கு இங்கே வந்து நமக்கு போயிருக்கு. அப்போ 19 2 கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் நமக்கு கண்டிப்பாக வந்து 5ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கணும். கண்டிப்பாக 5ஆம் நம்பர் ஒரு 20 நாள் பெண்டிங்கில் இருக்கணும். ஆனால் இங்கே நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன வருதுன்னா 2 நாள் தான் ஆச்சுன்னு வருது. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா பெண்டிங் நம்பரில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான். நீங்கள் இதை கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இந்த மாதம் 5ஆம் நம்பர் எங்கேயாவது சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், 5ஆம் நம்பர் எங்கேயும் அடிச்சிருக்க மாட்டாங்க. இந்த சார்ட்டு வந்து இந்த நம்ம நெட்லேருந்து எடுக்கிறீங்களா அந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கணக்கு வருதுன்னா அந்த கணக்கில் வந்து 935 வின்னிங் நம்பர்னு காமிக்குது. ஆனால் 935 வின்னிங் நம்பரில் அது அன்சோல்டு நம்பர். திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன், அது யாரும் கேட்கல, சரிங்களா? அந்த மாதிரி வந்திருக்கு, மாற்றி அடித்து வச்சுக்கிறாங்க. அதே நம்பரை தான் இங்கே கணக்கு எடுத்து பெண்டிங் நம்பர் இல்லைன்னு எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் பெண்டிங் நம்பர் தான் இது, சரிங்களா? நம்ம அதையும் நம்ம விடாமல் கவனமாக பார்த்துட்ருக்குறோம், சரிங்களா? அந்த மாதிரி அன்சோல்டு நம்பரை வின்னிங் நம்பரை மாற்றி எழுதி வச்சுருக்காங்க. இதை நம்பி 5ஆம் நம்பர் பெண்டிங் இல்லைன்னு நீங்கள் யாரும் நினச்சி நீங்கள் போடாமல் விட்றாதீங்க. 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், சரிங்களா? நான் சொல்கிற வரைக்கும் 20 நாள் பக்கமாக பெண்டிங் இருக்குது. பட் அதுக்கு மேலே இருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறைய, சரிங்களா? அதை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் என்னங்கிறது, சரிங்களா? அடுத்த ட்ராவல் நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 9ஆம் நம்பர் இருக்குது, 4 நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 369, 815, 659, 310, 104, 468, 369, 415, 368. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 546, 615. அதே மாதிரி நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் நம்ம வந்து யாராவது தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா சுட்டி காட்டுறோம் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம கரண்ட்டில் இருக்கோம், அப்டேட்டில் இருக்கிறோம். ஏன்னா என்ன நம்பர் அடித்தாங்கன்னு கூட தெரியாமல் வந்து யாராவது எழுத முடியுமா, அப்டேட் பண்ண முடியுமா? பண்ணக்கூடாது, தப்பு தானே. என்ன நம்பர் அடித்தாங்க, அது அன்சோல்டு ஆயிருக்கா ஆகலையா, ஏதோ உடனே வந்தோடனே டக்குன்னு வின்னிங் நம்பர் அப்படின்னு எடுத்து எழுதி வச்சிடறதா, அது தப்பு தானே. அப்படி பண்ணக்கூடாது. அன்சோல்டு ஆயிருச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அதை எழுதணும். மக்களுக்கு தப்பான ஒரு விஷயத்தை பரப்புனாக்கா என்ன ஆகும், மக்கள் தான் நஷ்டப்படுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 36, 69, 81, 19, 65, 59, 31, 10, 10, சாரி 18, 40 46 68 39 96 41 15 68 34. இதுதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். யாருக்காச்சும் சி போர்டில் வந்து எனக்கு 9 5ங்கிற ரெண்டு நம்பர் கொஞ்சம் டவுட்டில் இருக்குது, இருக்காங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் ஏ போர்டில் வரலாம்னு தான் எனக்கு தோணுது. இருக்காங்கிறது நீங்கள் கவனமாக பார்த்துங்க. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. இன்றைக்கி பர்டிகுலராக நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி எந்த நம்பரும் கிடைக்கல அப்படின்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். 9 நம்பர் 5ஆம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கணும். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.